B Ed second year fourth செமஸ்டரில் ஜெண்டர் ஸ்கூல் அண்ட் Society இந்த சப்ஜெக்ட்டு. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற டாபிக் வந்து ஃபோர்த்து யூனிட்டில் பெண்களுடைய உடலை பண்டமாக கருதுத கருதுதலை எதிர்க்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பெண்கள் அப்படின்னாலே பொதுவாகவே அன்றைய காலகட்டத்திலேருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் ஒரு போக பொருளாக தான் நினைக்கிறாங்க. அது இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் மாறி இருக்குது. பெண்களும் வந்து நிறைய பேர் நல்ல வேலையில் இருக்காங்க, ஆண்களுக்கு நிகராக இல்லை ஆண்களை விட மேலோட்டமாக இருக்காங்க. இருந்தாலும் பெண்களை ஒரு சில இடங்களில் ஒரு போக பொருளாக வந்து நினைக்கிறாங்க. பெண்களை உயிரும் உணர்வும் இருக்கிற ஒரு பெண் அப்படின்னு நினைக்காம ஆண்களுக்கு தேவையான நேரத்துக்கு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இவங்களுடைய அழகு, தோற்றம், கவர்ச்சி இதில் வந்து ஈர்க்கப்பட்டு, அதாவது பெண்களுடைய கவர்ச்சியில் ஈர்க்கப்பட்டு ஆண்கள் அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் தவறான வழிகளில் போயிட்டுருக்காங்க. இதுக்கு உதாரணம் வந்து ராவணன். நம்ம இதிகாச காலத்தில் ராவணன் வந்து பெண் மோகம் பிடித்து ஒரு நாட்டையே அழிந்த கதை நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி அமெரிக்காவுடைய ஜனாதிபதியான கிளின்டன் கூட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பெண்களுடைய போக பொருளாக நினச்சி கீழ்த்தரமாக நடந்துக்கிட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு பெண் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு ஆடை உடுத்துறது ஒரு கலை உணர்வோடு உடுத்தலாம். அவங்களுக்கு பிடிச்ச ஆடைகளை அவங்க வந்து உணர்த்தலாம். அதே மாதிரி எல்லா கலைகள்லையுமே பங்கெடுத்துக்கலாம், சிறப்பு பெறலாம். நவநாகரிகம் அப்படிங்கிற பேரில் தன்னுடைய உடலை காட்டி கவர்ச்சி காட்டணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. அவங்களுக்கு திறமை இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ, அவங்களுக்கு எதில் வந்து சிறப்பு பெற்றிருக்காங்களோ அதில் நாட்டம் கொண்டு அதில் அவங்க வந்து முன்னுக்கு வரலாம். சினிமாவில் இருக்கிற, நாடகத்தில் இருக்கிற நடிகைகள் மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கணும், அவங்க எந்த மாதிரி ஆடை உடுத்துகிறாங்களோ அதே மாதிரி நாம் உடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இரு இளம் பெண்கள் வந்து வழி தவறி போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. பெண்களை பற்றின தவறான நம்பிக்கைகளை எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வம்பு பேசுகிறவங்க பெண்கள், ஊர்கதை பேசுகிறவங்க, நாகரிகம் இல்லாதவங்க, நாலேஜ் இல்லாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறத விட்டுட்டு பெண்களும் வந்து சிறப்பு பெற்றிருக்காங்க, பெண்களுக்கும் நாலேஜ் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்டு வரணும். ஆண்கள் ஆண்கள்கிட்ட பிறன்மனை நோக்காத பேராண்மை இருக்கணும். அதாவது தான் வீட்டு பெண்களுக்கு வந்து அடுத்தவங்களால எந்த துன்பம் வந்தாலும் அதை பொறுத்துக்க முடியாது. அதே மாதிரி அந்த வீட்டு ஆடவன் அடுத்த வீட்டு பெண்கள் மீது இச்சை ஏற்படுறது, அதனால் தவறான வழிகளை போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். அப்போது தன் வீட்டு பெண் எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் அடுத்த வீட்டு பெண்ணையும் நம்ம பார்க்கணும். இதுக்கான பக்குவம் ஆண்களுக்கு வரணும். பெண்களுக்கு உடல் உடல் அழகு மட்டும்தான் கவர்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒன் எண்ணத்தை வந்து தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு ஆபத்து அப்படின்னும் பொழுது ஆண் வந்து அந்த இடத்துல இருந்து அந்த பெண்ணுக்கு வருகின்ற அந்த ஆபத்தை துணிவோடு எதிர்த்து பெண்ணை வந்து பாதுகாக்கலாம். எங்கெங்கும் காணிடும் சக்தியடா அப்படின்னு தொடங்குற கவிதையே பாரதிதாசனுடைய முதல் கவிதையுடைய முதல் வரி அப்படின்றது நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஆசிரியர்களுடைய பங்கு பணிகள், அதாவது டிசிப்ளினில் ஆசிரியர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே உடல் அழகு, கவர்ச்சி இந்த ரெண்டுமே ஆணை விட பெண்ணுக்கு தான் அதிகம். ஒரு சில உயிரினங்களில் மட்டும் பெண்களுக்கும் அதுபோல் கவர்ச்சி இல்லாத, உடல் அழகு இல்லாத தோற்றம் வரும். இதில் நம்மளுடைய புக்ஸில் கொடுத்துருக்காங்க, யானை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யானை வந்து ஆண் யானையும் பெண் யானையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே மாதிரி இருந்தது. மற்ற எல்லா உயிரினங்களும் பார்க்கும்பொழுது ஆணை விட பெண்ணு கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதனால் ஆண் வந்து பெண்களை ஒரு போக பொருளாக நினைக்கக்கூடாது. இவங்க வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, இவங்க வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கக்கூடாது. வர்ற தலைமுறையுடையது இந்த ஆதாரமற்ற நம்பிக்கைகள்லேருந்து, பழக்கத்திலேருந்து விடுதலை பெறணும் அப்படின்னா இதுக்கான கலைத்திட்டமும் கல்வி வளர்ச்சியும் கொண்டு வரணும். ஒரு பெண் அப்படின்றது போதையை தரக்கூடியவள் அப்படின்னு இல்லாமல் ஒரு பெண் வந்து சாதனையாளர் அப்படின்னு நம்ம வந்து மனசில் எடுத்துக்கணும். அதே மாதிரி நிறைய சாதித்த பெண்களை வந்து சிலபஸில் கொண்டு வர்ற மாதிரி பார்க்கணும். அப்படி கொண்டு வரும் பொழுது அதை படிக்கிற பெண்கள் நாமளும் இந்த மாதிரி சாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். பொதுவாகவே ஆண் சாதனையாளர்களை விட பெண் சாதனையாளர்கள் வந்து கம்மியாக புக்கிலெல்லாம் வந்து சித்தரிக்கப்படுறாங்க. ஆனால் ஆண்கள் எந்த அளவுக்கு சாதனை பண்ணியிருக்காங்களோ அதே அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் சாதனை பண்ணியிருக்காங்க. ஒரு மோசமான சமையல்காரர் ஒரு நல்ல விருந்தை படைச்சு படைச்சிருத படைச்சிருவார் அப்படின்றது ஒரு பழமொழி. அந்த மாதிரி நல்லாசிரியர் அப்படின்னு சொல்கிறவங்க தன்னுடைய சொல்லாலையும் செயலாலையும் மாணவர்களை வந்து நல்ல ஸ்டிமுலஸ் பண்ணணும், நல்லா தூண்டி நல்ல சக்தியை கொடுக்கணும், நல்ல அறிவை கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து கொண்டு வருது. ஒரு பெண்ணுடைய உடலை பண்டமாக எதிர்க்கிறது கொண்டு வரதில், அதை எதிர்க்கிறதுல பெற்றோர்களுடைய பங்கு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் அப்படின்றது உடல்ல இருந்து ஆரம்பித்தா கூட, அதாவது நான் அப்படின்னா அவனுடைய உடல் அமைப்பு, அவனுடைய இதை பற்றியெல்லாம் சொல்கிறது இல்லையா அப்படின்னு ஆரம்பித்தா கூட அவனுடைய அறிவு, மனம், புத்தி அப்படின்னு வளர்ந்துட்டு தான் போகும். அதுக்கப்புறம் தான் ஞானம் அப்படிங்கிற மெய்யறிவு பல வருஷம் வாழ்ந்ததுக்கப்புறம் தான் அவனுக்கு கிடைக்கும். தன்னுடைய குழந்தைங்களை உடல் நலத்திலையும் ஆடைகள்லையும் அக்கறை இருக்கிற பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மே மேல்நாட்டில் இருக்கிற கலாச்சாரம் பற்றியோ இல்லை சினிமா நாடகம் இதில் வர்ற ஒப்பனைகள் ஆடைகள் பற்றியோ பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க. தன்னுடைய குழந்தைக்கு எது வந்து சரியாக பொருத்தமாக இருக்குமோ, நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு நம்மளுடைய தட்பவெட்ப நிலைக்கு எது சரியாக இருக்குமோ அந்த மாதிரியான ஆடைகளை வந்து அவங்க அணிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி உடல் அழகை வெளிப்படுத்துகிற ஆடைகளும் அழகி போட்டிகளும் நம்மளுடைய உடலை ஒரு பண்டமாக பார்க்குற அளவுக்கு சுச்சுவேஷன் கொண்டு வந்துடும். உயர்கல்வி நிலையங்களில் கூட நம்மளுடைய மற்றவங்க நம்மளுடைய ஆடையை வந்து உறுத்தாத மாதிரி நம்ம வந்து ஆடை அணியணும். இது மாதிரி எந்த மாதிரியான ஆடைகள் அணியணும் அப்படின்றது முன்கூட்டியே கோடு கொடுத்துருவாங்க. இப்போ கல்லூரியாக இருந்தால் கூட டைட்டான ஜீன்ஸ் பேண்ட்டு, டாப்பு, லெக்கின் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சுடிதார் போடலாம், ஆனால் ஸ்டிச்சிங் நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ண அந்த மாதிரி மெட்டீரியலில் கொண்டு போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்டுப்பாடுகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் கூட நிறைய இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி யூனிஃபார்ம் சீருடை வரும்பொழுது கூட அந்த சீருடை பள்ளி குழந்தைகளாக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும் இந்த மாதிரியான சீருடை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இதில் ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. சீருடையும் ஆடை பற்றின ஒரு தெளிவான நெறிகளுமே பின்பற்றப்படுறது கல்வி சூழலை மேம்படுத்தும். மாணவர்கள் மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும். வகுப்பறையிலும் கவனிச்சதல் இருக்காது. ஏன்னா ஒரு பத்து ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ரெண்டு பேர் மட்டுமே நல்லா ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருடைய பார்வையும் அவங்க மேலே தான் இருக்கும். அந்த மாதிரி ஏழ்மை நிலையில் இருக்கிற மாணவிகள் இந்த மாதிரி நம்மளால் ட்ரெஸ் பண்ண முடியலையே, இப்போ யார் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் எல்லாருடைய வியூ ஆஃப் பாயிண்ட்டும் இருக்கும், நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு வராமல் இருக்கும். அதே மாதிரி பெற்றோர்கள் தன்னுடைய மகள் கல்வி பள்ளி கல்வியிலையோ இல்லை கல்லூரியிலையோ ஒரு பேச்சு போட்டியோ இல்லை ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சியோ நடந்துக்கும் பொழுது கூட ஆடை அலங்காரத்தில் தனி கவனம் ஏற்பட்டு இந்த அலங்காரம் இந்த நடிப்பு தன்னுடைய மகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அனுமதிக்கிறது ரொம்பவே நல்லது. இது வரைக்கும் ஃபோர்த்து யூனிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஜெண்டர் ஸ்கூல் அண்ட் சொசைட்டியில் இன்றைக்கி பார்த்தது ஃபஸ்ட்டு சப்ஜெக்டில் ஃபோர்த்து யூனிட்டு பார்த்துருக்கோம். பெண்கள் மீதான வன்முறையும் மகளிர்களுடைய பாதுகாப்பும் இந்த யூனிட்டு தான் ஃபோர்த் யூனிட்டு. இந்த ஃபோர்த் யூனிட் ஃபுல்லாக இப்போ முடிஞ்சிருக்கு.